Modi யை வரவேற்காத இத்தாலி அரசு, அவமானத்தில் பாஜக. அதாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவுக்கு பின் 18வது மக்களவையின் பிரதமராக Modi பதவியேற்ற பிறகு முதலில் G7 மாநாட்டிற்காக இத்தாலி சென்று திரும்பினார். இந்த நிலையில் அப்போது இதுவரை பிரதமர் Modi க்கு கிடைக்கப்பெற்று வந்த வரவேற்பு மறுக்கப்பட்டு சர்ச்சையானது. வழக்கமாக வரவேற்க வானூர்தி நிலையம் வரும் பாஜக தலைவர்கள் யாரும் அல்லாமல் பாதுகாப்பு அலுவலர்களே வரவேற்க காத்திருந்தனர். இதனால் பிரதமர் Modi யின் முகம் சற்று வாடிய நிலையில் இருந்தது. இணையத்தில் பெரும் பேசுபொருளாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது Modi சுற்றுப்பயணமாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலியா சென்று திரும்பிய நிலையிலும் வருகை தராதது சர்ச்சையாக்கியுள்ளது. தேர்தல் நேரங்களில் Modi அலை என முழங்கி வந்த முழக்கங்களில் பகுதி முழக்கமான Modi என்ற முழக்கம் கூட தற்போது யாராலும் முன்மொழியப்படாதது முழக்கமாகி உள்ளது. இது குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சுப்ரியா இம்முறையும் பாஜக தலைவர் நட்டா வருகை தரவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த நிலையில் இவர் இத்தாலிக்கு செல்லும் போது கூட இத்தாலி பிரசிடென்ட் கூட வரவேற்க விமான நிலையம் வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பெல்லாம் இத்தாலி பிரசிடென்ட் Modi யை வரவேற்க விமான நிலையத்திற்கே வரவேற்பார். ஆனால் இந்த முறையும் அவர் வரவில்லை. அதற்கு காரணம் Modi யின் மதிப்பு உலகளவில் வெகுவாக குறைந்திருக்கிறது. இதற்கு இந்த நிகழ்வுகள் உணர்த்துகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.